தொடர்பு கொள்ள கூடிய அந்த உரிமை இருக்க வேண்டும்.
ඒක සාධාරණ අයිතියක්.
அது ஒரு நியாயமான உரிமை. போலீஸ் துறையிலே தமிழ் மொழியிலே செயற்படக்கூடிய சமூகம் தேவை, இளைஞர்கள் தேவை.
ඒ වගේම ආගම් ආගම් පිළිබඳව
மக்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், ஆதரவு வழங்க வேண்டும். இந்த போதை வஸ்து இல்லாமல் ஆக்குவதற்கு
සහාය දෙන්න ලෑස්තිද?
ஒத்துழைப்பு வழங்க தயாரா?
වැඩේ කරන්න ඕන අපි.
ரைட். வேண்டுமானால் பிள்ளைகள் படிக்க வேண்டும்.
දරුවෝ ඉගෙන ගන්න ඕන. ආණ්ඩුවේ අපි
அது எமது பிரதானமான ஒரு திட்டம்.
දුප්පත්භාවය තුරන් කරන ප්‍රධාන දේ දරුවන්ට අධ්‍යාපනය.
இந்த வறுமையை ஒழித்து கட்டும் போது போது அதன் பிரதானமான ஒரு விடயம்தான் இந்த பிள்ளைகளுடைய கல்வியை மேம்படுத்தணும்.
දරුවෝ හොඳට ඉගෙන ගත්තොත්,
கல்வியை பிள்ளை நல்லா கல்வி கற்றுக்கொண்டால்,
හොඳ ආදායමක් සහිත රස්සාවක් කරොත්,
நல்ல வருமானமுடைய ஒரு தொழிலை செய்தால்,
දැනුම අනුව ව්‍යාපාරයක් කරොත්
அல்லது அந்த அறிவுக்கேற்ப ஒரு வியாபாரத்தை செய்தால் அந்த குடும்பமே வறுமையிலிருந்து மீளலாம்.
ඒ පවුලම දුප්පත්භාවයෙන් ගොඩ එනවා. ඒ නිසා අපේ ප්‍රමුඛතම දේ අධ්‍යාපනය ග්‍රාමීය දුප්පත්භාවය තුරන් කරන්න.
ஆகவே அது முக்கியமான விடயம் கல்வித்துறையை மேம்படுத்துவதே கிராமிய வறுமை ஒழித்து கட்ட இருக்கும் ஒரே வழி வழிகள்.
විශේෂයෙන්ම අපි
விசேடமாக நாங்கள்
පාසල් පොත් උපකරණ මිලදී ගන්න බැරි දරුවන්ට රුපියල් හයදාහක දීමනාවක් දෙන්න තීරණය කරා.
பாடசாலை உபகரணங்கள், கொப்பி புத்தகங்களை வாங்க முடியாத குடும்பங்களுக்கு, அந்த குடும்ப பிள்ளைகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் காசு நாங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றோம்.
ළමයි තුන්සීයක් අඩු සියලු පාසල් වලට ඒ දීමනාව ලැබෙනවා.
முன்னூறை விட குறைந்த பாடசாலைகள் உள்ள மாணவர்கள் உள்ள பாடசாலைகள் அனைத்து பிள்ளைகளுக்கும் அந்த காசு கிடைக்கும்.
අස්වැසුම ලබන පවුල් වල හැම දරුවෙකුට මේ දීමනාව දෙනවා.
அஸ்வசும உங்கள் நலன் நலன்புரி அந்த கொடுப்பனவு கிடைக்கும். அனைத்து குடும்பங்களுக்கும் அந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு கிடைக்கும்.
ඇයි දරුවන්ට උගන්වන්න ඕන?
ஏன் நாங்கள் கல்வி கற்க வைக்கணும் பிள்ளைகளை?
චීන රජය අපිත් එක්ක එකඟතාවයකට ඇවිල්ලා තියෙනවා.
சீன அரசாங்கம் எங்களோட உடன்பாட்டுக்கு வந்திருக்கிறார்கள்.
සියලුම නිල ඇඳුම් ලබන අවුරුද්දෙත් අපිට නොමිලේ ලබා දෙන්න.
அனைத்து பிள்ளைகளுக்கும் தேவையான சீருடைகள் இலவசமாக அவர்கள் வழங்குவார்கள் என்று அடுத்த வருஷத்தில் பிள்ளைகளை படிக்க வைக்கணும்.
දරුවන්ට උගන්වන්න ඕන. ළමයි දෙසිය පනහට අඩු හැම පාසලම දරුවෙකුට සපත්තු මිලදී ගන්න රුපියල් තුන්දාහක දීමනාවක් දෙනවා.
இருநூற்றி ஐம்பது பிள்ளைகளுக்கு குறைவாக படிக்கும் அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் சப்பாத்துக்களை கொள்வனவு செய்வதற்காக மூவாயிரம் ரூபாய் காசு ஒதுக்கப்பட்டிருக்கு.
ඒ වගේම අපි මේ අවුරුද්දේ
அதே போன்று நாங்கள் இந்த வருடம்
කවර හෝ පාසල ගුරු පුරප්පාඩු තියෙනවා නම්
எந்த ஒரு பாடசாலையிலும் ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குமானால்
ඒ පුරප්පාඩු ඔක්කොම පුරවන්න අපි තීරණය කරන් තියෙනවා.
அந்த அனைத்து குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம்.
පාසල් වල අඩුපාඩුකම් තියෙනවා නම්
பாடசாலைகளிலே குறைபாடு இருக்கின்றதால்
අපි උපරිම උත්සාහ කරනවා පාසල් ටික හදලා දෙන්න.
நாங்கள் உயர்ந்த பட்ச முயற்சி எடுப்போம் அந்த குறைபாடுகளை செய்து கொடுப்பதற்காக.
යාපනයේ පුස්තකාලේ
யாழ் நூலக சாலை
තවත් දියුණු කරන්න අපි මේ අයවැයෙන් සල්ලි වෙන් කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
இன்னும் வளர்ப்பதற்கு, அபிவிருத்தி செய்வதற்கு நாங்கள் இந்த பட்ஜெட்டில் காசு ஒதுக்கு ஒதுக்குகிறோம்.
මේ ගම්වල දුප්පත්භාවය නැති කරන්න නම්
இந்த கிராமத்திலே வறுமை ஒழித்து கட்ட வேண்டுமானால் பிள்ளைகள் படிக்க வேண்டும்.
දරුවෝ ඉගෙන ගන්න ඕන. ආණ්ඩුවේ අපි ආණ්ඩුවේ අපි
அரசாங்கத்தில் நாங்கள்
දරුවන්ට උගන්වන්න උපරිම සහාය දෙන්නම්.
பிள்ளைகளை படிப்பிப்பதற்கு நாங்கள் உயர்ந்தபட்ச உதவியை வழங்குகிறோம்.
ලෑස්තිද?
தயாரா?
දරුවන්ට උගන්වන්න.
பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு
ඒක තමයි දුප්පත් භාවයෙන් ගොඩ එන්න දෙන අපිට එකපාරක්.
அதுதான் வறுமையிலிருந்து மீளுவதற்காக இருக்கும் ஒரு பாதை, ஒரு வழி.
ඒ විතරක් නෙවෙයි.
அது மட்டுமல்ல,
අපේ තරුණ පරම්පරාව, දරු පරම්පරාව මේ මත්ද්‍රව්‍ය උවදුරෙන් බේර ගන්න ඕන.
இந்த எமது இளம் சமுதாயத்தை இந்த போதை வஸ்திலிருந்து நாங்கள் மீளெடுக்கணும், மீட்டெடுக்கணும்.
අපිට විශාල ලෙස වාර්තා වෙමින් තිබෙනවා යාපනයේ දිස්ත්‍රික්කයේ මේ මත්ද්‍රව්‍ය වසංගත ප්‍රද ගොදුරු වෙමින් තිබෙන බව.
எங்களுக்கு அறிக்கைகள் வருது, தகவல்கள் வருது. இந்த யாழ் மாவட்டத்திலே அதிகளவாக இளைஞர்கள் போதை வஸ்துக்கு இரையாகி வருகிறார்களாம்.
අපි විශේෂ ආරක්ෂක මෙහෙයුමක් දියත් කරනවා මේ මත්ද්‍රව්‍ය තුරන් කිරීම සඳහා.
நாங்கள் விசேடமான ஒரு திட்டத்தை மேற்கொள்கின்றோம் இந்த போதை வஸ்துவை ஒழிப்பதற்காக.
හැබැයි ජනතාවගේ සහාය අවශ්‍යයි.
மக்களுடைய ஒத்துழைப்பும் அதுக்கு எங்களுக்கு தேவைப்படுகிறது.
හැම ගෙදරටම පොලිසියෙන් දාන්න,
எல்லா வீடுகளுக்கும் போலீசில் அனுப்புவதற்கு, எல்லா வீதிகளுக்கும் போலீசாரை விட இயலாது.
හැම පාරකටම පොලිසියෙන් දාන්න බෑ. ජනතාව සහාය දෙන්න ඕන මේ මත්ද්‍රව්‍ය උවදුරෙන් රට බේරගන්න.
மக்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், ஆதரவு வழங்க வேண்டும் இந்த போதை வஸ்து இல்லாமல் ஆக்குவதற்கு.
සහාය දෙන්න ලෑස්තිද?
ஒத்துழைப்பு வழங்க தயாரா?
වැඩේ කරන්න ඕන අපි.
ரைட், நாங்கள் அப்ப அந்த பணியை மேற்கொள்கின்றோம்.
ඒ විතරක් නෙවෙයි.
அது மட்டுமல்ல,
අපේ දරුවන්ට හොඳ රස්සා ටිකක් අපි ඇති කරන්න ඕන.
எமது இளம் சமுதாயத்துக்கு சிறப்பான தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கணும்.
රජයේ රැකියාව වගේම
அரச துறையிலே தொழில் வாய்ப்புகளையும்
පෞද්ගලික අංශ රැකියාව උත්පාදනය කරන්නත් බලාපොරොත්තු වෙනවා.
தனியார் துறையிலே தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தவும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
අපි සැලසුම් කරලා තියෙනවා රාජ්‍ය සේවයේ තිස්දහකට ආසන්න පුරප්පාඩු ප්‍රමාණයක් අපි හඳුනාගෙන තිබෙනවා.
நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். அரச துறையில் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வெற்றிடங்களை நாங்கள் இப்ப இனம் கண்டிருக்கின்றோம்.
ඒ අත්‍යවශ්‍ය පුරප්පාඩු පුරවන්න අපි බලාපොරොත්තු වෙනවා.
அந்த அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்புவதற்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
එහිදී විශේෂයෙන්ම පොලිසිය
அது விசேடமாக போலீஸ் துறை, காவல்துறை
අපි දෙදහකට වඩා වැඩි පිරිසක් මේ අවුරුද්දේ පොලිසියට බඳවා ගන්න බලාපොරොත්තු වෙනවා.
இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை வருடம் நாங்கள் போலீஸ் துறைக்கு நாங்கள் இணைப்பதற்கு எதிர்பார்க்கிறோம்.
සාමය ආරක්ෂා කරන්න,
அமைதியை பாதுகாப்பதற்கு,
ප්‍රදේශ මත්ද්‍රව්‍ය උවදුරින් තුරන් කරන්න
போதை வஸ்திலிருந்து பிரதேசத்தை மீட்டெடுப்பதற்கு போலீசாருக்கு விசேடமாக பொறுப்பு இருக்கின்றது.
පොලිසියට විශාල කාර්යභාරයක් තිබෙනවා. හැබැයි අපි දැකලා තියෙන දේ තමයි
ஆனால் நாங்கள் கண்கூடாக காண்கிறோம்,
දෙමළ භාෂාව කතා කරන අය පොලිසියට බැඳෙන්න ටිකක් අකමැති වගේ තියෙනවා.
தமிழ் இளைஞர்கள் போலீசில் இணைப்பதற்கு சற்று விருப்பமில்லாத மாதிரி விளங்குது.
ඒ නිසා අපි කියන්නේ පොලිසියට ඔයගොල්ලෝගේ දරුවෝ ටිකක් එවන්න.
ஆகவே நாங்கள் உங்களிடம் கூறுகின்றோம், போலீஸ் துறையிலே இணையுங்கள் என்று.
ඇයි ඒ භාෂාවෙන් කතා කරන නිලධාරීන් අවශ්‍යයි පොලිසියට.
ஏனென்றால் உங்களுடைய மொழியிலே, தாய்மொழியிலே கதைக்கும் போலீசார் எங்களுக்கு தேவைப்படுகின்றது.
එතන රස්සා ප්‍රමාණයක් ඇති වෙනවා.
அதில் தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும் ஒரு அளவு.
ඒ වගේම තව අපි විශේෂ කර්මාන්ත පුර තුනක් ආරම්භ කරන්න බලාපොරොත්තු වෙන මේ උතුරේ.
அதே போன்று இந்த வடமாகாணத்திலே விசேடமான பொருளாதார மையங்கள் மூன்றை அமைப்பதற்கு அமைப்பதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
කංකසන්තුරේ,
காங்கேசன்துறை, பரந்தன்,
පරන්තන්, මාන්කුලම් මේ ස්ථාන තුනේ අපි අලුත් කර්මාන්ත පුර තුනක් ඉදි කරනවා.
மாங்குளம், காங்கேசன்துறை, பரந்தன், மாங்குளத்தில் புதிதாக மூன்று தொழில் மையங்களை ஏற்படுத்த நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
ඒ කර්මාන්ත පුර පාරවල් ටික හදන්න, විදුලිය දෙන්න, ජල සැපයුම දෙන්න මේ අයවැයෙන් අපි මුදල් වෙන් කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
அதற்கு தேவையான பாதைகள் அமைப்பதற்கு, நீர் வசதிகளை செய்து கொடுப்பதற்கு, மின்சார வசதிகளை செய்து கொடுப்பதற்கு இந்த வரவு செலவு திட்டத்திலே நாங்கள் நிதி ஒதுக்குகிறோம்.
විශේෂයෙන්ම තමුන්නාන්සලා ඥාති විශාල ප්‍රමාණයක් විදේශගතව ජීවත් වෙනවා.
விசேடமாக உங்களது உற்றார் உறவினர்கள் நிறைய பேர் வெளிநாடுகளிலே தொழில் செய்கின்றார்கள்.
ඒගොල්ලන්ට අපි ආරාධනා කරනවා මෙම කර්මාන්ත පුරවල ආයෝජනය කරන්න එන්න කියලා.
அவர்களை நாங்கள் கோருகின்றோம், இங்கு வருகை தந்து அந்த மையங்களுடன் முதலீடுகளை செய்து ஒத்துழைப்பு வழங்கும்படி.
අපි ඔක්කොම එකතු වෙන්න ඕන මේ රට හදන්න.
நாங்கள் அனைவரும் இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்காக ஒன்று சேரணும்.
ඒ විතරක් නෙවෙයි අපි අපේක්ෂා කරනවා
அது மட்டுமல்ல, நாங்கள் எதிர்பார்க்கிறோம்
සංචාර කර්මාන්ත ඉතාමත් හොඳ ප්‍රදේශයක් මේ උතුරු පළාත.
சுற்றுலாத்துறையை கட்டியெழுப்பதற்கான ஒரு சிறப்பான பகுதியாக இந்த வடமாகாணத்தை எடுத்துக்கொள்ளலாம்.
අද ලංකාවට වැඩිම සංචාරකයන් එන වසර බවට පත් වෙනවා.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டான இந்த ஆண்டில் இலங்கைக்கு வருகை தரும் அதிகூடிய சுற்றுலா பயணிகள் வந்த வருடமாக வரலாற்றிலே பதிவு.
අන්න ඒගොල්ලෝ උතුරටත් එන්න ඕන.
அவர்கள் வடக்குக்கும் வர வேண்டும்.
ඒකට අපි සැලසුමක් හදනවා.
அதற்கு நாங்கள் திட்டம் திட்டங்களை மேற்கொள்வோம்.
ජනතාවගේ ආර්ථිකය දියුණු වෙන්න ඕන.
மக்களுடைய வருமானம் அதிகரிக்கணும்.
ඒක අපේ ප්‍රධාන ඉලක්කයක් බවට පත් වෙලා තිබෙනවා.
அது எமது ஒரு பிரதானமான இலக்காக இருக்கு.
ඒ වගේම අපි දන්නවා මේ පළාතේ පොල් වගා කිරීමට ඉතාමත් ශාස්ත්‍රීය මහ පොළොවක් පාරිසරික පද්ධතියක් තියෙන බව අපි හඳුනාගෙන තියෙනවා.
அதே போன்று இந்த பகுதியை எடுத்துக்கொண்டால் வடமாகாணத்திலே நிறைய இடங்கள்ல தென்னை பயிர் செய்கைக்கு உகந்த பகுதிகளாக இருக்கு.
ඒ නිසා පොල් සංවර්ධන මණ්ඩලය විසින් අක්කර හතළිස් දාහක් හඳුනාගෙන තියෙන පොල් වගා කරන්න පුළුවන්.
அது அதனால் தென்னை அபிவிருத்தி சபையினால் கண்டறி கண்டறிந்திருக்கிறார்கள் நாற்பதாயிரம் ஏக்கர் ஏக்கரில் தென்னை பயிர் செய்கை நடத்தலாம் என்று.
අපි බලාපොරොත්තු වෙන ඒ අයට පොල් පැල ලබා දෙන්න,
நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அவர்களுக்கு தென்னை பிள்ளை தென்னை பிள்ளைகளை வழங்க,
බිම සකස් කරගන්න ආධාරයක් දෙන්න,
நிலத்தை செய்வதற்காக நிதி உதவி வழங்குவதற்கு,
පෝර යොදන්න ආධාරයක් දෙන්න.
பசலையிடுவதற்கு உதவி செய்வதற்கு.
තමුන්නාන්සලා වගා කරන්න ලෑස්තිද?
நீங்கள் பயிரிடுவதற்கு தயாரா?
අපි ඒ සඳහා අවශ්‍ය උදව් ටික කරන්න ආණ්ඩුවක් හැටියට.
நாங்கள் அதற்கான உதவிகளை கட்டாயம் நாங்கள் செய்து கொடுப்போம்.
ඒ වගේම කෘෂිකර්මාන්තය ඉතාමත් යෝග්‍ය පළාතක් මේ පළාත.
அதே போன்று விவசாயத்துறை கட்டியெழுப்ப மிகவும் உகந்த பகுதியாக இருக்கு வடமாகாணம்.
මේ වන විටත් අපි පෝර සහනාධාරය විසිපන්දාහ දක්වා වැඩි කරා.
இதுவரை ஏற்கனவே நாங்கள் பசலை மானியத்தை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரை அதிகரித்திருக்கிறோம்.
තවත් කෘෂිකර්මාන්තයේ විශාල සැලසුම් ප්‍රමාණයක් ලෙස පිළිගන්නවා.
நாங்கள் ஒரு கொள்கை அடிப்படையில் ஏற்றுக்கொள்கிறோம்.
ජනතාවගේ ඉඩම් අයිති ජනතාවට.
மக்களுடைய காணி மக்களுக்கு இருக்கணும்.
දැන් ලබා දිය හැකි හැම බිම් මංගලක්ම ජනතාවට ලබා දෙන්න අපි කටයුතු කරනවා.
மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய அனைத்து காணிகளையும் நாங்கள் கட்டாயம் மக்களுக்கு பெற்றுக் கொடுப்போம்.
ඒ නිසා ඉඩම් ගැටලු වලට විසඳුම් සෙවීමට අපේ ප්‍රමුඛතාවයෙන් යුතුව අපි කටයුතු කරනවා.
ஆகவே இந்த காணி பிரச்சனை தீர்ப்பதற்காக நாங்கள் முன்னுரிமை வழங்கி செயல்படுவோம்.
ඒ වගේම අපි දන්නා විශාල ධීවර ප්‍රශ්නයක් මතුවලා තියෙන බව.
அதே போன்று உங்களுக்கு தெரியும், மீனவர்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு.
අපේ ජනතාවගේ මුහුද,
எமது நாட்டு மக்களுடைய மீனவர்களுடைய கடல், எமது மக்களுடைய மீன் வளம்
අපේ ජනතාවගේ මාළු සම්පත හැබැයි විශාල අනතුරකට මුහුණ දීලා තියෙනවා.
ஆனால் இன்று பெரிய ஒரு அச்சுறுத்தத்தில் இருக்கின்றது.
ඒ පිළිබඳවත් අපි ක්‍රමිකව විසඳුම් හොයන්න බලාපොරොත්තු වෙනවා.
அந்த பிரச்சனை தொடர்பாகவும் படிப்படியான தீர்வுகளை பெற்றுத்தர நாங்கள் முயற்சி எடுப்போம்.
මොකද මුහුදේ මාළු සම්පත් නෙලීමේ අයිතිය උතුරේ ජනතාවට යලි තහවුරු කළ යුතුයි.
ஏனென்றால் அந்த வடபரப்பு, அந்த கடற்பரப்பிலே மீன் பிடிக்கும் உரிமையை எமது கடற்தொழிலாளர்களுக்கு நாங்கள் செய்து கொடுக்கணும், பாதுகாப்பை கொடுக்கணும்.
මේ ටික අපි ඉතා හොඳින් ක්‍රමවත් කරොත් තමුන්නාන්සේලාගේ ජීවිතය මීට වඩා හොඳ ජීවිතයක් බවට පත් කළ හැකියි.
இந்த திட்டங்களை சரிவர நாங்கள் திட்டமிட்டு செயற்பட்டால் உங்களது வாழ்க்கை ஒரு உயர்வான நிலைக்கு வரும்.
ඒ වගේම ගම් ඇතුලේ තියෙන පොඩි පාරවල් හදන්න
அதே போன்று கிராம மட்டத்தில் இருக்கும் கிராமிய வீதிகளை அமைப்பதற்கு
අයවැය ලේඛනයේ විලේඛනයකින් වෙන් කළ ලද වැඩිම මුදල මේ සැරේ අපි වෙන් කරන උතුරට.
ஒரு வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கிய அதிகூடிய நிதியை இந்த வரவு செலவு திட்டத்திலே உங்களது கிராம வீதிகளை அமைப்பதற்காக இந்த வரவு செலவு திட்டத்திலே நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம்.
ඒ වගේම පානීය ජල ව්‍යාපෘති දැනට ක්‍රියාත්මක නෙවෙයි ඒවා කඩිනම් කරන්නත් අලුත් ව්‍යාපෘති හඳුනා ගන්නත් අපි කටයුතු කරන්න ලෑස්ති වෙලා තිබෙනවා.
அதே போன்று போன்று இந்த சுத்தமான குடிநீர் பெற்றுக் கொடுப்பதற்காக இப்ப இருக்கும் திட்டங்களும் புதிய திட்டங்களை நாங்கள் முன்னெடுப்பதற்கு எதிர்பார்க்கிறோம்.
ජනතාවගේ යටිතල පහසුකම් සංවර්ධනය විය යුතුයි.
மக்களுடைய அடிப்படை வசதிகள் வளர வேண்டும்.
ඒවට තමයි ආණ්ඩුව හදන්නේ.
அதற்காகத்தான் அரசாங்கங்களை அமைக்கிறோம்.
අන්න ඒ වැඩේ කරන්න අපි ලෑස්ති වෙලා ඉන්නවා.
அந்த பணியை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ඊළඟ ප්‍රධාන එක
அடுத்த முக்கியமான விஷயம்,
මේ සමාජය අලුත් වෙනසක් අවශ්‍යයි.
இந்த சமூகத்துக்கு புதிய ஒரு மாற்றம் ஒன்று தேவை.
අපේ රටේ මුළු දේශපාලනයම ගැබ් වෙලා තිබුණේ ජාතිවාදය මත.
நமது நாட்டிலே முழு அரசியலே இனவாதத்தில் சிக்கியிருந்தது.
බලය ලබා ගන්න ජාතිවාදය වපුරනවා.
அதிகாரத்தை பெற்றுக் கொள்வதற்காக இனவாதத்திற்கு இடமளியாமல் நாங்கள் தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்ப வேண்டும்.
ඒ සඳහා විශාල වෙහෙසක් අපි දරනවා.
அதற்காக நாங்கள் முழு மூச்சுடன் செயற்படுவோம்.
විශේෂයෙන් මම කියන්න කැමතියි තමුන්වහන්සේලාට.
விசேடமாக கூற விரும்புகிறேன்,
ආණ්ඩුවත් එක්ක
அரசாங்கத்தோட
තමන්ගේ මව් භාෂාවෙන් කටයුතු කරන්න තියෙන අයිතිය තියෙන්න ඕන.
தமது தாய்மொழியில் தொடர்பு கொள்ள கூடிய அந்த உரிமை இருக்க வேண்டும்.
ඒක සාධාරණ අයිතියක්.
அது ஒரு நியாயமான உரிமை.
හැබැයි සිද්ධ වෙලා තියෙන්නේ මොකද්ද?
ஆனால் நடந்திருப்பது என்ன?
තමන්ගේ භාෂාවෙන් පොලිසියට පැමිණිල්ලක් දාන්න බැරි නම්,
தமது தாய்மொழியிலே போலீசில் போய் ஒரு முறைப்பாட்டை செய்ய முடியாவிட்டால்,
තමන්ගේ භාෂාවෙන් ලියුමක් කරපුවම මේ ලියුමට භාෂාවෙන් උත්තරයක් එන්නේ නැත්නම්,
தமது தாய்மொழியிலே அரசாங்கத்துக்கு கடிதம் அனுப்பி அதுக்கு பதில் கிடைக்காவிட்டால்
එතන භාෂාවේ අසමානතාවයක් තිබෙනවා.
அந்த மொழி தொடர்பான ஒரு வேறுபாடு ஒன்று இருக்கு.
ඒ නිසා අපි උපරිම උත්සාහ කරනවා
ஆகவே நாங்கள் முழு மூச்சுடன் செயற்படுவோம்.
භාෂාව විසින් ඇති වී තිබෙන අසමානතාවය දුරු කරන්න.
இந்த மொழி ரீதியாக ஏற்பட்டிருக்கும் இந்த பிரிவினை அல்லது வேறுபாடை நாங்கள் இல்லாதொழிப்போம்.
සෑම පුරවැසියෙකුටම
அனைத்து பிரஜைகளுக்கும்
තමන් කතා කරන භාෂාව අනුව
தாங்கள் பேசும் மொழியில் அடிப்படையில்
අසාධාරණයක් ඇති නොවන විදිහට කටයුතු කරන්න අපි බලාපොරොත්තු වෙනවා.
அநியாயம் ஒன்று ஏற்படுவதற்கு நாங்கள் இடமளிப்பாமல் அளிக்காமல் இருப்பதற்கு செயல்படுவோம்.
ඒ නිසාම තමයි මම ඉල්ලා හිටියේ.
ஆகவே தான் நாங்கள் கோரி நின்றோம்,
පොලිසියට දෙමළ භාෂාව කතා කරන දරුවන් අවශ්‍යයි.
போலீஸ் துறையிலே தமிழ் மொழியிலே செயற்படக்கூடிய சமூகம் தேவை, இளைஞர்கள் தேவை.
ඒ වගේම ආගම් ආගම් පිළිබඳව
அதுபோன்று இந்த மதங்கள் தொடர்பாகவும்
අපි ගැටුමක් හදාගත යුතු නැහැ.
எந்த ஒரு முரண்பாட்டையும் ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லை.
සෑම ආගමක්ම
எந்த ஒரு மதமும்
මිනිස්සුන්ගේ හිතසුව පිණිස දේශනා කරලා තිබෙනවා.
மக்களுடைய மன நிம்மதிக்காக நிறைய போதனைகள் வழங்கியது.
කරුණාව,
அன்பு, பாசம்,
ආදරය, මෛත්‍රිය
அமைதி,
ආගම් ශාස්තෘන් වහන්සේලා විසින් දේශනා කරලා තිබෙනවා.
மத தலைவர்கள் அவற்றை போதித்திருக்கிறார்கள்.
හැබැයි රටේ මොකද සිද්ධ වෙමින් තිබෙන්නේ?
ஆனால் நாட்டில் என்ன நடக்குது?
ඒ ආගම් උපයෝග කරගන්නවා වෙන් වෙන්න.
அந்த மதங்களை மக்களை பிரிப்பதற்காக பயன்படுத்துகிறார்கள்.
ඒ ආගම් උපයෝග කරගන්න එකිනෙකා අතර ගැටුම් ඇති කරගන්න.
அந்த மதங்களை பயன்படுத்துவது ஒவ்வொரு இடையே முரண்பாட்டை ஏற்படுத்துவது.
ඒ නිසා තමන් අදහන ආගම අනුව
ஆக ஒருத்தர் தழுவும் மத ரீதியிலே
අසමානතාවයට ලක් නොවිය යුතුයි.
வேற்றுமைகள் இருக்கக்கூடாது.
ඒ සඳහා අපි කටයුතු කරන්න ලෑස්ති.
அதற்காகவும் நாங்கள் செயல்படுவோம்.
ඒ විතරක් නෙවෙයි.
அது மட்டுமல்ல,
සංස්කෘතියෙන් අනුව අපි අතර වෙනස්කම් තිබෙනවා.
கலாச்சார ரீதியாக எமக்கிடையே வேற்றுமைகள் இருக்கு.
සිංහල බෞද්ධ සංස්කෘතියක් තිබෙනවා.
சிங்கள பௌத்த கலாச்சாரம் உண்டு,
හින්දු ඉස්ලාම් සංස්කෘතියක්, හින්දු දෙමළ සංස්කෘතියක් තිබෙනවා.
தமிழ் இந்து கலாச்சாரம் உண்டு, முஸ்லிம் இஸ்லாமிய கலாச்சாரம் உண்டு, கத்தோலிக்க மக்களோட இன்னும் ஒரு கலாச்சாரம்.
මුස්ලිම් ඉස්ලාම් සංස්කෘතියක් තිබෙනවා. කතෝලික ප්‍රජාවගේ තව සංස්කෘතියක් තිබෙනවා. මොකක්ද ඒකේ නරක?
அப்ப இதில் உள்ள கெட்டவைகள் என்ன?
අපි සමාජයක් හදන්න ඕනේ නැද්ද?
நாங்கள் ஒரு சமூகத்தை கட்டியெழுப்ப வேண்டும்.
හැම සංස්කෘතියකටම ගරු කරන,
எல்லா கலாச்சாரத்தை மதிக்கும் ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கணும்.
හැම සංස්කෘතියක්ම රස විඳින්න පුළුවන් වෙන
எல்லா கலாச்சாரத்தையும் ரசிக்கக்கூடிய விதமாக நாங்கள் மாற்ற வேண்டும்.
අලුත් සමාජයක් අපි හදන්න ඕන.
புதிய ஒரு சமூகத்தை நாங்கள் அமைக்க வேண்டும்.
අපේ රටේ සාමාන්‍යයෙන් තියෙන බෙදුණු උත්සව.
நமது நாட்டிலே காணப்படுவது ஒவ்வொரு மதங்கள் ஒவ்வொரு இனங்கள் பிரித்து தழுவும் கலாச்சார நிகழ்வுகள்.
දෙමළ හින්දු ජනතාව තයි පොංගල් සමරනවා.
தமிழ் இந்துக்கள் என தைப்பொங்கல் நாங்கள் கொண்டாடுகிறோம்.
ඉස්ලාම් ජනතාව රාමසාන් සමරනවා.
இஸ்லாமியர்கள் ராமசான் கொண்டாடுவார்கள்.
බෞද්ධ ජනතාව වෙසක් සමරනවා.
பௌத்தர்கள் வெசாக் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள்.
ක්‍රිස්තියානි ජනතාව නත්තල් සමරනවා.
கத்தோலிக்கர்கள் என கிறிஸ்துமஸை கொண்டாடுகிறார்கள்.
ඒවා හොඳයි.
அவை நல்ல சிறப்பான
හැබැයි අපි එකතු වෙලා සමරන්න එකක් ඕනේ නැද්ද?
என்றாலும் நாங்கள் அனைவருமே
ඒ නිසා අපි බලාපොරොත්තු වෙන මේ අවුරුද්දේ අගභාගය වෙනකොට
அனைவருமே ஒன்று சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு கலாச்சார நிகழ்வை ஏற்படுத்துவதற்கு
සියලු ජනතාව එකතු කරපු ජාතික සංස්කෘතිය බවට පත් කරමු.
எமது நாட்டு மக்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமைய நாங்கள் முயற்சி எடுப்போம்.
ගැටුම්කාරයෝ ගැටුම්කාරීත්වය නැති රටක් හදමු.
முரண்பாடுகள் இல்லாத ஒரு நாட்டை அமைப்போம்.
උඩ ඉන්න දේශපාලකයන් මහ පොළොවට බස්සමු.
மேல் மட்டத்தில் இருக்கும் அரசியல்வாதிகளை நாங்கள் கீழே இறக்குவோம்.
ජනතාවත් එක්ක එකට ගැටෙන වැඩ කරන නායකයෝ හදමු.
மக்களுடன் மக்களாக இருக்கும் தலைவர்களை நாங்கள் அமைப்போம்.
ඒක තමයි අපේ රට දියුණු කරන්න තියෙන
அதுதான் எமது நாட்டை கட்டியெழுப்ப இருக்கும் வழி.
අන්න ඒ වෙනුවෙන් අපි හැමදෙනාම එකතු වෙමු.
ஆகவே அதற்காக நாங்கள் அனைவரும் ஒன்று சேருவோம்.
ඒ වෙනුවෙන් අපි හැමදෙනාම ඉස්සරහට එන්න කියලා මම ආරාධනා කරනවා.
ஆகவே அனைவருமே அந்த பயணத்திற்காக முன்வாருங்கள் என்று அழைக்கிறேன்.
විශේෂයෙන්ම අපි අද යාපනයේ සම්බන්ධීකරණ කමිටුව පැවැත්වුවා.
விசேடமாக எமது யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவை கூட்டினோம்.
තීන්දුව තීරණ ගණනාවක් ගත්තා.
பல முடிவுகளை அதில் எடுத்தோம்.
අපි අලුතෙන් නේද මෙහෙන් පාස්පෝර්ට් නිකුත් කරන්න කාර්යාලයක් ඉතා ඉක්මනින්ම පටන් ගන්න අපි තීරණය කරා.
இந்த வட மாகாணத்திலே யாழ்ப்பாணத்திலே உங்களுடைய பாஸ்போர்ட் எடுக்கும் வசதி ஏற்படுத்தும் காரியாலயம் ஒன்று நாங்கள் துரிதமாக நாங்கள் நிலைநாட்டுவோம்.
සතියක් දෙකකින් නේද? සතියක් දෙකකින් කරන්න පුළුවන්.
ஒரு ரெண்டு மூன்று கிழமைக்குள்ள அதை செய்ய முடியும் என்று எதிர்பார்க்கிறேன்.
ඒ වගේම දුම්රිය වාර ගන්න අපි වැඩි කරා.
அதே போன்று இந்த புகையிரத போக்குவரத்தை அதிகரித்திருக்கின்றோம்.
අද රෑ ආරම්භ කරනවා නැවත තැපැල් කෝච්චි දුවන්න.
இன்று இரவு மீண்டும் தபால் அந்த புகையிரதம் பயணம் ஆரம்பிக்கும்.
අද රෑ ආරම්භ කරනවා. හොඳේ.
இன்று இரவு
තව බස් රථ ප්‍රමාණයක් අපි අලුත් වැඩියා කරලා දෙන්න බලාපොරොත්තු වෙනවා.
இன்னும் பல பஸ் வண்டிகளை, பேருந்துகளை நாங்கள் திருத்தும் வேலைகளை ஆரம்பிச்சிருக்கின்றோம்.
ඒ වගේම ග්‍රාමීය පාරවල් හදන්න මුදල් වෙන් කරන්න අපි එකඟ වුණා.
அதே போன்று கிராமிய பாதைகள் புனரமைப்பதற்கு, புதிதாக அமைப்பதற்கு நிதி ஒதுக்கி இருக்கிறோம்.
ඉඩම් ගැටලු ටික විසඳන්න අපි එකඟතාවයකට ආවා.
காணி பிரச்சனைகளை தீர்க்க நாங்கள் உடன்பாட்டிற்கு வந்திருக்கிறோம்.
පානීය ජල ව්‍යාපෘති නතර වෙලා තියෙනවා. ඒවා ඒවා කඩිනමින් යන්නේ නෑ. ඒවා කඩිනම් කරලා අවසන් කරන්න අපි තීන්දුවකට ආවා.
குடிநீர் திட்டங்கள் வேகமாக முன்னெடுத்து செல்லாத குறைபாடுகள் இருக்கு. அவற்றை வேகப்படுத்துவதற்காக நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம்.
ඒ නිසා අපි තීන්දුව රැසක් අරන් තියෙනවා.
ஆகவே பல்வேறு முடிவுகளை நாங்கள் எடுத்தோம்.
හැබැයි අපිට මුන්වහන්සේලාට කියන්නේ නැහැ.
நாங்கள் உங்களுக்கு சொல்ல மாட்டோம்,
මාස කිහිපයකින් අවුරුද්දකින් මේ ප්‍රශ්න ඔක්කොම විසඳයි කියලා.
ஒரு சில மாதத்தில் அல்லது ஒரு வருடத்தில் இந்த அனைத்து பிரச்சனையை தீர்ப்போம் என்று நாங்கள் கூறவில்லை.
දශක ගණනාවක් ඇති කරපු ප්‍රශ්න,
கூறல. பல தசாப்தங்களாக ஏற்படுத்திய பிரச்சனைகள்,
තෙල් ගේන්න සල්ලි නැතුව,
எரிபொருள் இறக்குமதி செய்ய காசு இல்லாமல், மருந்து இறக்குமதி செய்ய காசு இல்லாமல், கடன் வழங்குவதற்கு டொலர் இல்லாமல்,
ඖෂධ ගේන්න සල්ලි නැතුව, ණය ගෙවා ගන්න බැරුව ඩොලර් නැතුව, මීට අවුරුදු දෙකකට විතර කලින් කඩාවැටපු රටක්.
ஒரு ரெண்டு மூணு வருடங்களுக்கு முதல்ல எல்லாமே நெருக்கடியான நிலையில் இருந்த ஒரு நாடு.
ඒ නිසා පියවරෙන් පියවර අපි මේ රට ගොඩනගනවා.
ஆகவே படிப்படியாக நாங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்புவோம்.
අපේ දරුවන්ගේ පරම්පරාවට
எமது பிள்ளைகளின் எதிர்கால பரம்பரையினரை
ආපහු එවැනි ආර්ථික ව්‍යසනයක් ඇති වෙන්න අපි ඉඩ දෙන්නේ නැහැ.
அவ்வாறான பொருளாதார நெருக்கடி ஒன்று ஏற்படுவதற்கு நாங்கள் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம்.
අන්න එහෙම රටක් ගොඩනැගීමේ අපේක්ෂාවෙන් අපි වැඩ කරනවා.
அவ்வாறான ஒரு அரசாங்கத்தை அமைப்பதற்காக நாங்கள் செயல்படுகிறோம்.
මා හිතනවා විශේෂයෙන් මා හිතනවා ප්‍රධාන වශයෙන් ගත්තොත් මේ උතුරේ ජනතාව
நான் நினைக்கிறேன், பிரதானமாக இந்த வடமாகாண மக்கள்
ඉතාම ඓතිහාසික තීන්දුවක් ගත්තා.
மிகவும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த முடிவை எடுத்தீர்கள்.
තමන්ගේ දන්න නායකයෝ හිටියා.
நீங்கள் அறிந்த தலைவர்கள் இருந்தார்கள்,
තමන්ගේ පැරණි පක්ෂ තිබ්බා.
தமது பழைய கட்சிகள் இருந்துச்சு,
වෙනම රටක් හදලා දෙන්නම් කියලා කෑ ගහපු අය හිටියා.
தனியான ஒரு நாட்டை அமைத்துக் கொடுப்போம் என்று கூறியவர்கள் இருந்தார்கள்,
තමන්ගේ ඥාතීන් නියෝජනය කරපු පක්ෂ තිබ්බා.
உங்களது உற்றார் உறவினர்கள் அந்த கட்சிகள் இருந்தார்கள்.
හැබැයි ඔක්කොම අත්හැරලා
ஆனால் அவை அனைத்தையுமே நிராகரித்து விட்டு
ජාතික ජනබලවේගයේ කෙරෙහි විශ්වාසය තිබ්බා.
தேசிய மக்கள் சக்தி சார்பாக நீங்கள் நம்பினீர்கள்.
ඒක ඉතාමත් ඓතිහාසික තීන්දුවක්.
அது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முடிவு.
අපි හිතනවා මේ තීන්දුව තමයි
நாங்கள் நினைக்கிறோம் அந்த முடிவுதான்
අපේ රට අලුත් දිශාවකට හරවන තීන්දුව බවට පත් වෙන්නේ.
புதிய ஒரு திருப்பு முனைக்கு கொண்டு போக போகிறது இந்த நாட்டை.
ඒ නිසා තමුන්වහන්සේලා නිර්භීත තීන්දුවක් ගත්තා.
ஆகவே நீங்கள் ஒரு துணிச்சலான முடிவை எடுத்தீர்கள், மாற வேண்டும் என்ற முடிவை எடுத்தீர்கள், நாட்டை மாற்ற வேண்டும் என்ற முடிவை எடுத்தீர்கள், இனவாதம் வேண்டாம் என்ற முடிவை எடுத்தீர்கள், நாடு பிரி பிரிய வேண்டாம் என்ற முடிவை எடுத்தீர்கள், இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற முடிவை எடுத்தீர்கள்.
වෙනස් වෙන්න ඕන කියන තීන්දුව ගත්තා. රට වෙනස් කළ යුතු කියන තීන්දුව ගත්තා. ජාතිවාද එපා කියන තීන්දුව ගත්තා. රට බෙදලි කැඩිලි එපා කියන තීන්දුව ගත්තා. මේ රට හදන්න ඕන කියන තීන්දුව ගත්තා. දැන් අපිට තියෙන්නේ මොකද්ද?
இப்போ எங்கு முன் இருப்பது என்ன?
අපි ඔක්කොම එකතු වෙලා මේ රට හදමු.
நாங்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை கட்டியெழுப்புவோம்.
ඒ සඳහා දේශපාලන අධිකාරිය
அதற்கான அரசியல் தலைமைத்துவத்தை அரசாங்கம் என்ற அடிப்படை நாங்கள் உயர்ந்த பட்ச பங்களிப்பை வழங்குவோம்.
ආණ්ඩුවක් ලෙස අපි උපරිම මැදිහත් වීම කරන්න. අපිට අවශ්‍ය හොඳ රටක් දකින්න.
எங்களுக்கு தேவை சிறப்பான ஒரு நாட்டை காண்பதற்கு.
අපේ දරුවන්
அனைவருக்கும்.
ඒ කියන්නේ ඒ ජාන ඒ විශ්වවිද්‍යාලයට අවශ්‍ය වෙන ජාන පරීක්ෂණාගාරයකට අවශ්‍ය වෙන ගොඩනැගිලි හදන්න මුදල් වෙන් කරලා තියෙනවා. ඒකට ඉතුරු ටික අවසන් කිරීම සඳහා අපි මේ අවුරුද්දේ මුදල් වෙන් කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
உங்கள் பூவும் இல்லை உடனடிக்க. ஆ என்ன வட வடண்டு நாலு பக்கத்தில் ഇവിടെ பக்கம் ஜனம் இவன் அரசியலப்ப.